இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரே கேள்வி ஐந்து ஆண்டுகளாக இந்தியாவை நாசம் செய்த மோடியினுடைய ஆட்சி தொடர வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி மோடி வேண்டுமா மோடி வேண்டுமா மோடி வேண்டுமா எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் செய்யாமல் இன்றைக்கு மறுபடியும் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அத்தனை இடங்களிலும் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளிலே பிஜேபி என்ன செய்தது என்று சொல்லுவதற்கு தெரியாது சொல்லுவதெல்லாம் மோடி வலிமையான பிரதமர் மோடி வலிமையான பிரதமர் எல்லையிலே பாதுகாப்பு என மோடி என்ன முடி பஞ்சாமியா இந்தியாவுடைய எல்லையில் நின்றுக்கிறதுக்கு அங்க என்ன பாகிஸ்தான் பழைய தோறானா பங்களாதேஷ் படையெடுத்து வரானா ஸ்ரீலங்கா படையெடுத்து வரானா மலேசியா படையெடுத்து வர்றானா என்னமோ எல்லையில எல்லா பக்கமும் பலத்த நிலவுற மாதிரி மோடி கையில பாதுகாப்பு மோடி கையில பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு வளர்ச்சியை பத்தி பேசுறதுக்கு வக்கில்லாம இன்னைக்கு இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல பேசியிருக்கார் என்ன பேசியிருக்கார் கோழிப்பண்ணை தொழிலுக்கு வாரி அமைக்கிறாரா எட்டு வருஷமா என்ன பண்ணீங்க எட்டு வருஷமா என்ன பண்ணீங்க ஆட்சியில் யார் யாரு எங்கேயாவது ஒரு இடத்துல நீ திருமலை முத்தார திட்டத்தை பத்தி பேசுனீங்களா திருமலை முத்தார திட்டத்தை பத்தி எங்கேயாவது பேசுனீங்களா பேசவே இல்லை இப்படி இன்றைக்கு எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட அன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார் இந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகன் என்று சொன்னார் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிகின்ற ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம் தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கை உண்மையிலேயே கதாநாயகன் மக்கள் சொல்லுகிறார்கள் அன்றைக்கு தளபதி சொன்னார் இன்றைக்கு மக்கள் சொல்லுகிறார்கள் அப்படி கண்டிப்பாக அத்துணை தொகுதிகளிலுமே கூட்டணி வெற்றி பெறும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை தளபதி அவர்களுக்கு வழிவிட்டு நாமக்கல்லும் நமது நாற்பதும் நமதே நாமக்கல்லும் நமது நாற்பதும் நமதே நன்றி வணக்கம்